வணக்கம். ஜி த்ரீ செய்திகளுடன் இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. தேவிகாபுரம் பகுதியில் நடைபெற்ற கன்னிமார் மற்றும் பெரியாயி கோவில் திருவிழாவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்த தேவிகாபுரம் பகுதியில் மிகவும் பழமை வாய்ந்த கன்னிமார் மற்றும் பெரியாயி கோவில் உள்ளது. இக்கோயிலில் மூன்று ஆண்டிற்கு ஒரு முறை ஆடி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை கர்நாடகா, ஆந்திரா, கேரளா மற்றும் தமிழகத்தைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து மாவட்டத்தில் உள்ள நாவிதர் குலத்தினர் ஒன்று கூடி கன்னிமார் மற்றும் பெரியாயிக்கு சிறப்பு பூஜை செய்வது வழிபடுவது வழக்கம். இந்த ஆண்டு திருவிழா காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. பகல் ஒரு மணிக்கு கோயில் வளாகத்தில் பொதுமக்கள் பொங்கல் இட்டு அக்கினி கரகத்துடன் பெரிய விநாயகர் கோயிலில் இருந்து ஊர்வலமாக புறப்பட்டு கன்னிமார் கோயிலுக்கு வந்தனர். அங்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. பின்னர் அங்கிருந்து அனைவரும் பெரியாயி பூஜைக்கு சென்றனர். அங்கு களிமண்ணால் பெரியாயி உருவ பொம்மை செய்யப்பட்டு பம்பை உடுக்கை சத்தத்துடன் சிறப்பு பூஜை செய்தனர். இதில் தமிழகத்தை சார்ந்த இருபத்தி ஐந்து மாவட்டம் நான்கு மாநிலத்திலிருந்து ஆயிரக்கணக்கான நாவிதர் குல பொதுமக்கள் கலந்து கொண்டு கன்னிமார் மற்றும் பெரியாயிக்கு காணிக்கை செலுத்தி வழிபட்டனர். பக்தர்கள் எல்லோருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை நாவிதர் குலதெய்வ வழிபாட்டு நண்பர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் செய்திருந்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.